வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான புதன் பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்துருக்கு. கூட யார் இருக்கார் அப்படின்னா குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், சூரிய பகவானும் இணைவு. சோ பத்தாம் அதிபதி உங்க லக்னம் உயிர் மூளையிலேயே உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கும். தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது, தொழிலை எப்படி வளர்ச்சி செய்வது என்கின்ற எண்ண ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். அதற்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. ஏன்னா புதன் நல்லா இருக்காரா, அப்ப புதன் நல்லா இருந்தாலே நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய அந்த அறிவு மதிநுட்பம் சூப்பரா இருக்கும். ஸோ அந்த வகையில உங்களுடைய தொழிலை அப்படியே அதனுடைய செயல் திட்டங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அப்போ பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ராசியிலே அமர்ந்து கொண்டு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான சூரியனோட சேர்ந்திருக்கு. அப்போ உங்க முயற்சிகள் பலிக்கும். தடைப்பட்ட விஷயங்களை எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல் திருச்சலுங்கிறது நிச்சயமா இருக்கும். ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷனுங்கிறது இருக்கும், வேலை பளு இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு உயர்வு, பொருளாதார உயர்வு அடையக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ தொழில், வேலை, வியாபாரம் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சில மிதுன ராசி என்பவர்கள் புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை உருவாக்கும், அல்லது ஏற்கனவே வேலையில் இருக்கின்றவர்கள் அடிஷ்னலா எதையாவது ஒன்று செய்யலாம் அப்படிங்கிற புதிய ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் அமைகிறது அப்படிங்கிறத சொல்லுவேன். குடும்ப விஷயத்தில் தன விஷயம், பொருளாதார விஷயம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். பொருளாதாரத்துக்கு எந்த குறைபாடும் வரப்போவது இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பதினோராம் இடமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்வதும், அதே சமயத்தில் இந்த மாதம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையாக அமருவதும் பொருளாதார பிரச்சனை இல்லை. காசு வனும் வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவு உங்களுக்கு ஆகும். எப்போ? ஆனி பதினைந்துக்கு அப்புறம். ஏன்னா சுக்கிரன் பனிரெண்டுல போய் அமரும் போது நிச்சயமாக ஒரு நிறைய பேருக்கு வெளிநாட்டு டிராவல் கொடுக்கும். அதாவது உங்க ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை இந்த ஆனி மாதம் பதினைஞ்சுக்கு அப்புறம் ஏற்படுத்தும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சுகஸ்தானத்தை வலு வலுப்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கா? நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் அல்லது ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கான முயற்சிகள் பலிதமாகுமா? முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி ராசியில் இருக்கார், முயற்சி வெற்றிகரமாக நடக்கும். குருவும் சூரியனும் இணைந்திருப்பது ஒரு நல்ல யோகம். அதே சமயத்தில் நான்காம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கார். சுக்கிரன் வலுப்பெறுகின்ற ஒரு மாதம். அப்புறம் ஏன் வீடு வாங்கலாம், வீடு வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் சரியான லொக்கேஷன் அமையும். இந்த இடத்துல தான் போய் நான் வாங்கணும், இந்த இடத்தில் தான் நான் இடம் வாங்க போறேன், அந்த இடம் வாங்கி வீடு கட்ட போறேன், ஸோ அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமாக, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இடம் தேர்வு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். வீட்டை அப்படியே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஆக மாற்றி தனக்கு பிடித்த மாதிரி வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்பு, அந்த எண்ண ஓட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். வாகனம் வாங்குறதுக்கு யோகமா? நிச்சயமா யோகம். ஏன்னா சுக்கிரன் தான் வாகனத்துக்கு காரக கிரகம். அந்த வாகன காக காரக கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு மாதம். அப்ப நிச்சயமா பிடித்த வாகனத்தை வாங்கலாம். இது வரைக்கும் டூ வீலர் வச்சிருக்கிறவங்க ஃபோர் வீலர் கன்வெர்ட் ஆகலாம். அல்லது ஏற்கனவே வாகனம் வச்சிருக்கவங்க அதை விற்று விட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள். வாகனத்தை தயாரிக்கக்கூடிய உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதே சமயத்தில் டிரான்ஸ்போர்ட் செக்டார் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அஞ்சாம் அதிபதி வலுப்பெறுகின்ற மாதம். ஏன்னா அஞ்சு தான் இந்த மிதுனத்துக்கு யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் அந்த அஞ்சாம் இடம் புனிதப்படுகிறது. அஞ்சாம் இடம் என்பது என்ன? குல தெய்வம். குல தெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆசைப்பட்ட விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய தன்மை, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. தெய்வ அனுகூலம் சிறப்புமிக்க ஒரு மாதம். குழந்தை சிறப்பாக வளரக்கூடிய ஒரு மாதம். சுக்கிரன் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது ஐந்துக்குரியவன் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறதும் குரு என்கின்ற குழந்தை காரக கிரகம் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறது. அப்ப குழந்தை நல்லபடியாக இருக்க போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். கல்விக்கு காரக கிரகமான அந்த புதனோட குரு பகவான் இணைந்திருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. கல்வி, என்ன கல்வி படிக்கணும், என்ன படிப்பு படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதம். ஒரு பிளஸ் டூ முடிச்சவங்க விரும்பிய கோர்ஸ் போய் சேரக்கூடிய அமைப்பு அனுகூலங்களை உருவாக்கும்.
வேற பயின்று கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பீரியட். ஏற்கனவே ஏதாவது ஒரு படிப்பில் ஒரு தொய்வு ஏற்பட்டு ஒரு அரியர் விழுந்து விட்டது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த மிதுனத்துக்கு இப்போ எல்லாம் கிளியர் பண்ணி டிகிரியை முடிக்கக்கூடிய அமைப்பும், முடித்தவுடன் வேலைக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் சிறப்பு பெறும். இந்த ஆனி மாதம் சூப்பராக இருக்க போகுது இந்த மிதுனத்துக்கு. படித்த படிப்புக்குண்டான வேலை உண்டு. அடிஷ்னல் கோர்ஸ், ஏதோ ஏதோ ஒரு கோர்ஸ் படிச்சிட்டோம், ஆனால் இப்போ வேற கோர்ஸ், அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கோர்ஸ், ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கணும், ஒரு ஏஐக்குள்ள என்ட்ரி ஆகணும், ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் படிக்கணும். இதெல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டம். ஏதோ ஒன்று படித்தவர்கள் கூட சில மிதுன ராசி என்பவர்கள் தான் படிக்க நினைத்தது ஒன்று, படித்தது ஒன்று ஒரு கோர்ஸாக இருந்தாலும், for example B E mechanical engineering படித்திருந்தாலும் இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கோர்ஸை படித்து விட்டு ஐடி ஜாப்புக்குள்ள போகக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. ஸோ அது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நார்மலாகவே இயற்கையாகவே இந்த புதன் வந்து புதனுடைய வீடு அல்லவா, அப்போ புதனுங்கிறது படிப்பு, புதனுங்கிறது ஐடியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ மிதுனராசி என்பவர்கள் தவறுதலாக ஏதாவது ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணிட்டோம், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிட்டோம், ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிட்டேன், நான் இப்போ ஐடியில் படித்து ஐடியில் சாதிக்கலாமான்னா நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது நிச்சயமாக நூறு பர்சன்ட் நடக்கும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நன்றாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. ஏன்னா கடந்த காலத்தில் கடந்த ஒரு வருடமாக குரு பகவான் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியான அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தது. சில கருத்து வேற்றுமைகள் அல்லது கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த இந்த மிதனத்துக்கு இப்போ விலகிவிட்டது. கணவன் மனைவிக்குள்ள ஒன்றிணையக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு தனியாக இருந்தவர்கள் இப்போ குடும்பத்தோடு வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. நல்ல பாக்கியம் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம். என்ன, குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதுக்குரியவன் பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கு. ஒரு நல்ல தன்மை தான். தகப்பன் மூலமாக அனுகூலம் ஆதாயம், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம், உயர்கல்வியில் மேம்பாடு மேன்மை தரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் பிஜி படிக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவர்கள் கூட இப்ப ஏதாவது ஒரு பிஜி கோர்ஸ் படிச்சிடலாமே, படிப்பு தான் முக்கியம், அப்போ படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கூட ஒரு சில மிதுனத்துக்கு நிச்சயமாக உருவாக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தில் போய் படிப்பது, இது எல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும்.
உறவுகளால் மேம்பாடு, உறவுகள் விட்டு பிரிந்தவர்கள் அல்லது நண்பர்களை விட்டு பிரிந்தவர்கள், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கொண்டிருந்தவர்கள் கூட அந்த உறவு அந்யோன்யமாக கூடிய தன்மை, நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய உறவால் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை தரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சிலருக்கு உருவாக்கும். ஏன்னா பாக்யாதிபதி குரு சூப்பரா இருந்த அஞ்சாம் இடத்தை, அஞ்சாம் இடம் வலுப்பெற்றாலே அந்த இடத்துல ஒரு அதிர்ஷ்டம் வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போ மிதுனம் எதிர்பார்க்கலாம் அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏதோ ஒரு ரூபத்தில், பண விஷயத்துல இருக்கலாம், வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், குழந்தை விஷயமாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு விஷயமாக இருக்கலாம். நினைத்த ஒன்று நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.